ஹலோ மக்களே, welcome back. So நம்மளோட bigg boss ஒரு வழியாக ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற விஷயங்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அஃபிஷியலாக ப்ரொமோவோ இல்லை அது வேற என்னமோ தெரிலங்க, கிட்டத்தட்ட அது ப்ரொமோ மாதிரியே நம்ம யாருக்குமே ஃபீல் ஆகலை. ஐ லோகோ அப்படின்றது நமக்கு ஐ லோகோவாகவும் ஃபீல் ஆகலை, அந்த பிஜிஎம் அப்படின்றதும் நமக்கு ஒரு bigg boss அப்படின்ற ஒரு விஷயங்களையுமே கொடுக்கல அப்படின்றத நம்ம எல்லாரும் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. பட் இருந்தாலும் இந்த சீசன் இதுதான்டா, இதை வச்சு நீங்கள் என்டர்டெயின் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சேனல் சைட்லேருந்து நமக்கு கொடுக்கப்பட்டாச்சு. சரி, இதெல்லாம் முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு ஹோஸ்ட்டுன்னு ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது. அந்த டைமில் ஒரு வழியாக நம்மளோட vijay sethupathi தான் ஹோஸ்ட் அப்படின்றத அஃபிஷியலாகவும் அப்டேட் வந்து அவங்க சைட்லேருந்தும் கொடுத்துட்டாங்க, நம்மளோட சேனல் சைட்லேருந்தும் கொடுத்தாச்சு. சரி, இதுக்கப்புறம் என்ன, இந்த bigg boss சீசனில் யார் யார் கலந்துக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள். ஸோ இந்த சீசனோட கண்டஸ்டன்ட் அப்படின்றவங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய ஒரு பர்சன்ஸ்ன்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா சீசன் வந்து ஸ்டார்டிங்கே இவ்வளோ ஃப்ளாப்பாக இருக்குது அப்படின்ற போது கண்டிப்பாக உள்ளுக்கு அந்த ஒவ்வொரு டாஸ்க்காக இருக்கட்டும், ஒவ்வொரு நாள் கடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக சூப்பராக இருந்தால் மட்டும்தான் மக்கள் வந்து என்டர்டெயினாக அதை பார்ப்பாங்க. இவங்களுக்கும் டிஆர்பி இருக்கும். அப்படி கண்டஸ்டன்ட் வந்து அவங்க செலக்ட் பண்ணலைன்ற பட்சத்தில் ஃபுல்லாக மிக்சர் ஷோவாக தான் இது வந்து ஓடிட்டு இருக்கும் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதனால ஓரளவு கன்ஃபார்ம்டாக நிறைய ஒவ்வொரு பர்சனோட நேம்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான ஏவி அப்படின்றது வந்து அந்த இன்ட்ரோ ஏவி சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து முடிக்கப்பட்டாச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் நமக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதில் மெஜாரிட்டி இந்த சீசனில் யார் யார் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய முதல் பெயர் யாருன்னா arun. ஸோ இவரை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பாரதி கண்ணம்மா மூலமாக மக்களுக்கு வந்து தெரிய வந்தார் அப்படின்னு சொல்லலாம். பயங்கரமான ஒரு ரீச் எடுத்திருந்தாரு. இதையும் தாண்டி சொல்லணும் அப்படின்னா, போன சீசன் நம்ம அர்ச்சனாவோட பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்டுக்கும் மேலே அப்படின்றது. ஸோ ரீசெண்ட் டைம் அவங்களோட இன்டர்வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை ஓப்பனாகவே இது பண்ணிட்டாங்க அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ரெக்கமெண்டேஷனில் தான் இவர் வந்து வர்றாரு அப்படின்ற மாதிரி இருந்தது. உண்மையை சொல்லணும்னா இவரோட தனிப்பட்ட முறையில் ஜாலியான ஒரு பர்சன், ரொம்ப சைலண்டாகவும் கூட, இன்னொன்று வந்து ரொம்ப வந்து ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்போது இந்த சீரியல்லாம் நடிக்கிறாங்க, ஏதாவது ஒரு ஷோ மாதிரி வைப்பாங்க இல்லையா, அந்த என்டர்டெயின்மெண்ட் ஷோவில் இவரோட ஃபன்னஸ் வந்து கொஞ்சம் இருக்குது அப்படின்றது. ஆனால் அதே நேரம் நல்லா கோவமும் வரக்கூடிய ஒரு பர்சன் தான் இவர் அப்படின்றதும். மேபி இந்த சீசன் ஒருவேளை அர்ச்சனாக்காக இவங்கள டைட்டில் வின்னர் ஆக்கிடுவாங்களோ, அப்போ எப்படி இவங்களோட ஹார்ட் ஒர்க்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இப்போ அவர் உள்ளுக்கு வராரு அப்படின்னு சொன்னதுமே எல்லாருமே சொல்கிறது அர்ச்சனாவால தான் இவங்க உள்ளே வராங்க, அர்ச்சனாவால் மக்கள்கிட்ட ரீச் ஆவாங்க, அர்ச்சனா வின் ஆன மாதிரியே ஒருவேளை இவங்களும் வின் ஆவாங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டு வருது. ஸோ இவருக்கான ஓன் சக்ஸஸையும் இவனுக்கான ஓன் ஐடென்டிட்டியும் இவர் வந்து தேடிப்பாரா அப்படின்றது வந்து நம்ம பொறுத்து வந்து பார்த்தா தாங்க தெரியும். சரி, இது ஒரு பர்சன் இவங்களுக்கான ஏவியும் இப்போ வந்து போயிட்டுருக்கு அப்படின்றது. ரெண்டாவதாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா farina. இவங்களும் பாரதி கண்ணம்மாலாம் நடித்தவங்க தான். பெஸ்ட்டு வில்லி அப்படின்றதா மக்கள்கிட்ட அவ்வளோ நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கின ஒரே பர்சன் அப்படின்றது நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியும். பட் என்ன தான் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் எல்லாத்தையும் பிரேக் பண்ணி அவங்க அவங்களோட கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு முடிச்சிட்டாங்க. பட் bigg boss வீட்டுக்குள்ளே எப்படி இருக்க போகிறாங்க, ஏன்னா இவங்க குக் வித் கோமாளிக்கு வந்தப்போ பயங்கர ஃபன்னாக இருக்கேன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது திரும்ப இப்போ இந்த bigg boss வீடுங்கும் போது ரியாலிட்டி 100 டேஸ் ரியாலிட்டியாக இருக்கணுங்கும் போது எல்லாரோட ஒரிஜினாலிட்டியும் வெளியே வரும். ஆனால் இவங்களோட பெரிய ப்ளஸ் என்னென்னா நிறைய நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் கேட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இறங்கி ஆடக்கூடிய ஒரு பர்சனாக இவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கான ஏவியுமே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட deepak. தமிழும் சரஸ்வதி மூலமாக திரும்ப கம்பேக் கொடுத்தவர் தான். ஸோ இவரை வந்து தெரியாத ஆட்களே இல்லை. நிறைய ஃபர்ஸ்ட் ஆங்கரிங் பண்ணிகிட்டு இருந்தார், அதுக்கப்புறமா ஜீ தமிழ் போயிருந்தார், அதுக்கப்புறமா மூவி ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தார், அதுக்கப்புறமா திரும்ப தமிழும் சரஸ்வதியும்னு இங்கே வந்தாங்க, ஆங்கரிங் பண்ணிகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான தொடர்ந்து ஒவ்வொரு விஷயங்களில் கான்டாக்டில் இருந்துக்கிட்டே இருக்கார் மக்கள்கிட்ட. ஏதோ ஒரு வகையில் அந்த முகம் வந்து மறக்க முடியாத அளவுக்கு அவரோட பதிவுகள் அப்படின்றது வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போது இந்த தமிழ் சரஸ்வதி முடிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் பெரிய பிரேக்கில் தான் இருக்கார். விஜய் அவார்ட்ஸில் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா இப்போது இந்த ஒரு bigg boss அப்படின்றது இன்னும் ஒரு பெரிய கம்பேக்கை கொடுக்குறக்கான ஒரு விஷயங்களாக தான் அமையும். பட் நல்ல ஃபன்னான ஒரு பர்சன், அதே மாதிரி நல்லா கோபமும் தாராளமாக வரக்கூடிய ஒரு பர்சன் தான் இவரும். ஸோ கண்டிப்பாக இந்த தடவை சீசன் தாறுமாறாக இருக்கும் அப்படின்றதுல எந்தவித டவுட்டும் கிடையாது. ஏன்னா எடுத்துக்கக்கூடிய ஒவ்வொரு பர்சன் வந்து அந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொரு விதத்தில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வாங்கி அடிபட்டு மேலே வந்த ஆட்கள் தான். ஸோ தாறுமாறாக அவங்களோட விஷயங்கள் இருக்கும் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியும்னு சொல்லலாம். ஸோ deepak குக்கான ஏவியும் வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்றது. அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ஷா குப்தா. ஸோ இவங்க வந்து ஒவ்வொரு சீசனும் நேம் அடிப்படுது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் போன சீசன்லையும் இவங்க வந்து கன்ஃபார்ம்டு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் அவங்க தான் வர முடியாமல் அதை வந்து அப்போ இது கேன்சல் பண்ணதான ஒரு விஷயங்கள். ஏன்னா மூவி நடிக்கிறோம், அந்த மாதிரி நிறைய ஷூட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி கேன்சல் பண்ணிட்டாங்க. பட் இந்த ஒரு சீசன் தர்ஷா குப்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ட் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து வெளியாகிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்று என்னென்னா ஸ்டார்டிங்கில் அவங்க இருந்ததுக்கும் இப்போ தர்ஷா குப்தா இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ். ஏன்னா நடுவில் ஒரு சில கான்ட்ரவர்சி வந்ததை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்களோட சேஞ்சஸ் அப்படின்றது டோட்டலாக தலைகீழாக மாறிடுச்சு. அடிக்கடி நம்மள இவங்க கோயிலில் பார்ப்போம், ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலாக இருக்கட்டும் எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்சனாக இருந்தாங்க. ரொம்ப அமைதியான ஒரு பர்சனாக கூட. ஸோ ஸ்ட்ராங்காக பேசுவாங்க. அதாவது அடித்து உருண்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு இஷ்யூஸ் அப்படின்னு வந்தால் பேச வேண்டிய பாயிண்ட்டாக கொஞ்சம் சாஃப்டாகவே ஸ்ட்ராங்காக எழுத வைக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் நம்மளோட தர்ஷா குப்தா. ஸோ அதனால அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது அப்படின்ற மாதிரியும் இவங்களுக்கான ஏவியும் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள். ஸோ அடுத்தது யார்? நம்மளோட ஃபேட்மேனுங்க. ஃபேட்மேன் ரிவ்யூ எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. கிழிச்சு தொங்க விட்டுருவார். இவங்க அவங்கன்னெலாம் பாரபட்சமே கிடையாது.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு மனுஷனை தூக்கி கொண்டு bigg boss வீட்டுக்குள்ளே விட்டால் எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ வெளியே இருந்து இவங்க இதை பண்ணியிருந்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யப்படுத்தி இருந்துக்கலாம், இந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு மனுஷன் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது கண்டிப்பாக அந்த கேள்விகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு சில சுவாரஸ்யங்களை கிரியேட் பண்ணுறாகட்டும், மக்களோட இன்ட்ரெஸ்ட் என்னன்ற விஷயங்கள் எல்லாமே தெரியும். ஸோ அந்த வகையில் ஏதோ ஒரு விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுவார், அங்கே ஒரு பிரச்சனைகள் வெடிக்கும் அப்படின்ற மாதிரியும் அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் அவர் உள்ளுக்க இருந்தே ரிவ்யூ பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நம்மளால் பார்க்க முடியுது. அதை தாண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லையா, இந்த ஒரு விஷயங்கள் பண்ணால் மக்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்றது. ஸோ அப்போ இது வந்து ஓடிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா bigg boss வீட்டுக்குள்ளே ஒரு சண்டை வரும். நீங்கள் என்ன வெளியே ரிவ்யூ பண்ணுற மாதிரி இங்கே வந்து பண்ண நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு இப்போ போன சீசன் யுகேந்திரன் எடுத்துக்கோங்களேன், அவரெல்லாம் ரிவ்யூ பண்ணவர் தான் கரெக்டாக. அப்படி இருக்கும்போது அவர் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எல்லாமே தலைகீழாக அவருக்கு தெரிஞ்சுது. அதாவது நான் வெளியே பார்த்ததுக்கும் உள்ளே இருக்கிறதுக்கும் டோட்டல் டிஃப்ரெண்ட் நிறைய இருக்குது, என்னால் அதை ஆக்சுவலாக யோசிச்சுக்க கூட முடியலை அப்படின்ற மாதிரியும் அதை ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் போனாலும் கிட்டத்தட்ட அந்த ஒரு விஷயங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால ஃபேட்மேன் வந்து உள்ளே போகிறது கன்ஃபார்ம்டு. ஏன்னா இப்போ vijay sethupathi ஹோஸ்ட்டாக வந்திருக்காருன்னு சொன்னதுக்கே அவர் இன்டர்வியூ கொடுத்து அவர் வந்து பேசிகிட்டு இருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுதுன்னு சொல்லலாம். ஸோ அதனால கண்டிப்பாக இந்த சீசன் இவரும் இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சீசன் தாறுமாறாக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாம் எதிர்பார்த்த மாதிரியான நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் நடக்கும். பட் அதை தாண்டி டாஸ்க்கு அது இதுன்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ப்ரொமோ மாதிரியோ லோகோ மாதிரியோ பிஜிஎம் மாதிரியும் எல்லாமே இருக்கிறதான் கொடுக்க முடியும் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அட்டை ஃப்ளாப்பாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஸோ எனிவே முதல்ல இப்போ நான் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த 5 போட்டியாளர்கள் அப்படின்றவங்க கன்ஃபார்ம்டாக இந்த சீசனுக்குள்ளே இருக்காங்க அப்படின்றது தான். ஸோ இது உறுதியான போட்டியாளர்களோட லிஸ்ட் அப்படின்றது. ஸோ இந்த 5 பேரோட என்ட்ரி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது போன்ற மேலும் பல அப்படி தெரிஞ்சுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thank you.